எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண் படின். ஆக ரொம்ப அற்புதங்க. என்னங்க அப்படி சொல்றாரு? ஒரு மரம், குறிப்பாக மூலிகை மரமாக எடுத்துக்கொள்வோம். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் மனிதர்களுக்கோ இல்ல மற்ற பிற உயிரினங்களுக்கோ எப்படி மருந்தாக பயன்படுகிறதோ, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுகிறதோ, அப்படிப்பட்ட ஒப்புரவு என்ற பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த தன்மை, அந்த பண்பு, அந்த குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த குணத்தினால இருக்கிறதுனால அந்த மரத்திற்கு சமமாவார். எப்படி அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் மருந்தாக பயன்படுகிறதோ அப்படிப்பட்டவர் இந்த ஒப்புரவு என்ற அந்த குணத்தில் இருக்கக்கூடியவரிடம் அவரை பார்த்து சொல்றாருங்க, இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வமும் அது போன்றது, எல்லாருக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் இது பயன்படக்கூடிய வகையில இது அமையும்னு ஆக அற்புதமா சொல்றாரு. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம் சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோடு வாழுங்கள், அந்த எண்ணத்தோடு தொடர்ந்து பயணிங்கள். நீங்கள் எப்பொழுதெல்லாம் பிறருக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க உடனே உடனே என்ன பண்ணுங்க, பிறருக்கு போய் உதவி செய்யுங்கன்னு ஆக அற்புதமா சொல்றாரு. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.